MUTHTHAMIZH KALAI KALANJIYAM பெருமையுடன் வழங்கும் அன்பார்ந்த அன்பர்களுக்காக எம்மதமும் சம்மதமே வரிசையில் இஸ்லாமிய சமூகத்தினருக்காக சென்னை அண்ணா சாலை பார்டர் தோட்டம் அருகில் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மதத்தினருக்கும் துவா செய்வதன் மூலம் கெடுதல்களை நீக்கி நல்வாழ்வினை பெற்றுத்தந்த மிக பிரபலமான திரு ஹக்கீம் சுஃபி சையத் ஷா கரீமுல்லா ஹுசைனி காதரி, திருமதி பாத்திமா பி தம்பதியினரின் புதல்வரும் என் அன்பு சகோதரருமான திரு ஹக்கீம் சையத் காஜா மொய்னுதீன் ஹுசைனி காதிரி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அல்லாவின் கிருபையால் திரு நபிகள் நாயகம் அவர்களின் வரலாற்று சித்திரங்களை பெருமையுடன் வழங்குகிறோம். ஒன்று, வாழ்வொளி தரும் மெக்கா நகரம். இறை வணக்கம். நபிகள் நாயகம் அவர்களின் வரலாற்று சித்திரம். முகமதோர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இனிய வரலாற்று சித்திரத்தை நாம் இனிதே கண்டு தொழுவோம். மக்காவில் உள்ள கஃபா என்னும் கடவுள் ஆலயம், அதை நோக்கி மக்கள் சாரி சாரியாக நடந்து செல்கின்றனர். அக்கூட்டத்திலே ஒரு கிழவரும் அவருடைய பத்து ஆண் மக்களும் கீழே குனிந்த வண்ணம் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் முக விதானங்களை கவலை மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்களின் பின்னே வரும் பெண்களின் முகங்களையும் அந்த கவலை மேகங்கள் கவ்வி பிடித்து கண்ணீர் மழையாக சொரிந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய இதயங்களில் வேதனை புயல் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தை நெருங்க நெருங்க அவர்களின் அடிகள் தளர்வுறுகின்றன, மெய் சோர்கின்றது. உள்ளம் படும் பாடோ சொல்லும் தரத்ததாயில்லை. இன்று பொழுதுபடுவதை நம் கண்ணால் காண முடியுமோ என்று அந்த பதின்மரின் உள்ளங்களும் தங்களை தாங்களே வினவிக்கொண்டு செந்நீர் வடித்துக் கொண்டிருக்கின்றன. இறுதியாக அவர்கள் அந்த கடவுள் ஆலயத்தை வந்தடைந்தார்கள். அப்பொழுது அந்த கிழவர் அங்கு வீற்றிருந்த பூசாரியாரை அணுகி, பூசாரியாரே, இந்த கடவுள் ஆலயத்துக்கு வந்து போகும் யாத்ரீகர்களுக்கு தண்ணீர் அளிக்கும் தூய தொண்டு என்னையும் என் குடும்பத்தாரையும் சார்ந்தது என்பதை நீர் அறிவீர். சிறிது காலத்திற்கு முன் இங்கு கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது நாங்கள் எங்களின் கடமையை சரிவர செய்ய இயலாதது கண்டு பெரிதும் வருந்தினோம். எங்களின் மூதாதையரான இஸ்மாயில் என்னும் தீர்க்கதரிசியால் இங்கு ஜம்ஜம் என்னும் கிணறு தோண்டப்பட்டது என்பதை நாங்கள் கேள்விப்பட்டிருந்தோம். ஆதலின் அதன் அடையாளம் இங்கு எங்கேனும் காணப்படுமா? அதை தோண்டியாவது மக்களை பீடித்திருக்கும் தண்ணீர் பஞ்சத்தை போக்கலாமே என்று நானும் என்னுடைய ஒரே திருமகன் ஹாரிதும் அதை கண்டுபிடிக்க பெரிதும் பாடுபட்டோம். எங்களின் இம்முயற்சியைக் கண்டு நம் குறைஷி குலத்தோர் எள்ளி நகையாடினர். அவர்களின் அந்த நகையாடல்களையும் நாங்கள் பொருட்படுத்தாது அம்முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டோம். அப்பொழுது நான் என் இரு கைகளையும் ஏந்தி, இறைவனை, இத்தூய முயற்சியில் நானும் என் அருமை மகன் ஹாரிதும் தான் ஈடுபட்டுள்ளோம். குறைஷிகளில் ஒருவரேனும் எங்களுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. நீ எனக்கு பத்து ஆண்மக்களை அளித்து அவர்களின் உதவியை கொண்டு அந்த ஜம்ஜம் கிணற்றை கண்டுபிடித்து தோண்டும் பாக்கியத்தை எனக்கு அளிப்பாயாயின் அம்மக்களில் ஒருவரை உன்னுடைய ஆலயத்திற்கு கொணர்ந்து நான் உனக்கு பலியிடுகின்றேன் என்று இறைஞ்சினேன். என்னுடைய வேண்டுதலை இறைவனும் ஏற்றுக்கொண்டு எனக்கு பத்து ஆண்மக்களை தந்தான். ஓரிரவு நான் அலுத்து படுத்துறங்கும் பொழுது கனவு ஒன்று கண்டேன். இங்குள்ள அசப் நாயிலா என்னும் இரு சிலைகளின் அடிபீடத்தின் கீழே தான் அந்த ஜம்ஜம் கிணறு மறைந்து கிடப்பதாக எனக்கு அக்கனவின் மூலம் அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கண்டுபிடித்து விட்டேன், கண்டுபிடித்து விட்டேன் என்று உணர்ச்சி மிகுதியால் மகிழ்ச்சி மொழி பகர்ந்து கொண்டு எம் மக்களையும் அழைத்து கொண்டு இங்கு ஓடோடி வந்தேன். கண்ட கனவை உங்களிடம் கூறினேன். நீங்களும் மற்றமுள்ள குறைஷி தலைவர்களும் நம் மூதாதையர் நிறுவிய அந்த தொழு உருவங்களை அப்புறப்படுத்துவதா கூடவே கூடாது என்று கூக்குரலிட்டீர்கள். எனினும் உங்களை அமைதிப்படுத்தி ஆறுதல் மொழி கூறி உங்களின் அனுமதியையும் பெற்று நாங்கள் அத்தூய வேலையில் ஈடுபட்டோம். அந்த சிலைகளை அப்புறப்படுத்தி அவ்விடத்தில் நாங்கள் சற்று தோண்டியதும் தண்ணீர் குமிழியிட்டு கொண்டு வெளியே பீரிட்டு வந்தது. இதை நீங்களும் அருகே நின்று கவனித்துக் கொண்டிருந்தீர்கள். இவ்வாறு நாங்கள் ஜம்ஜம் கிணற்றை கண்டுபிடித்து அதன் மூலம் பஞ்ச பேயை பறக்கடித்தோம். இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டது. ஆதலின் நான் செய்த சூளுரையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று விருப்புடன் என் மக்கள் பதின்மரையும் அழைத்து வந்துள்ளேன். அப்பதின்மரின் பெயர்களையும் தனித்தனி சீட்டுகளில் எழுதி திருவுளச் சீட்டு குலுக்கி எடுப்போம். அதில் எவர் பெயர் இருக்கின்றதோ அவரை நாம் இறைவனுக்கு பலி கொடுத்து விடுவோம் என்று கூறினார்.
அதை கேட்டதும் பூசாரியார் சரி என்று கூறி எழுந்தார். அவரை பின்தொடர்ந்து அனைவரும் அந்த கடவுள் ஆலயத்தின் உள்ளே நுழைந்தனர். அப்பதின்மரின் பெயரும் தனித்தனி சீட்டுகளில் எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டது. பூசாரியாரே, கடவுளை எண்ணிய வண்ணம் கண்களை மூடிக்கொண்டு சீட்டுகளில் ஒன்றை எடுங்கள் என்றார் அந்த கிழவர். அவ்விதமே அவர் செய்தார். அந்த சில நிமிட நேரத்திற்குள் அப்பதின்மரின் உள்ளங்களிலும் ஒரு கோடி கவலை எண்ணங்கள் எழும்பி குழும்பின. அவர்களுடைய இருதயங்கள் துடித்த வேகத்தில் அவை வெடித்து நின்றுவிடும் போலிருந்தது. பூசாரியார் கையில் எடுத்த சீட்டை விரித்து பார்த்தார். அப்துல்லா என அவருடைய நா முணுமுணுத்தது. அடுத்த கணம் பின்னால் நின்று கொண்டிருந்த பெண்களின் கூட்டத்திலிருந்து என்று அலறல் ஒலி எழும்பியது. திரும்பி பார்த்தார் கிழவர்.
தந்தையே, எங்கள் அன்பிற்குரிய உடன் பிறந்த அப்துல்லாவையா பலி கொடுக்கப் போகிறீர்கள்?
எங்களின் அருமை தம்பியையா எங்களை விட்டு பிரித்து விட பார்க்கிறீர்கள்? பாப்பா, அவ்விதம் செய்யாதீர்கள். அவருக்கு உயிர் பிச்சை அளியுங்கள்.
என்று கண்ணீரும் கம்பலையுமாய் கதறினார்கள். கிழவரின் மனத்திலும் கலக்கம் தட்டியது. அப்துல்லா அவருடைய கண்மணி மகன்தான். அவரின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கடைசி மகன்தான். எனினும் என்ன செய்வது? செய்த சூளுரைக்கு மாறு செய்ய முடியுமா? இறைவனின் திருவுள்ளத்திற்கு எதிர்ப்பு காட்டுதல் ஏற்குமா? எனவே தன் பெண்மணிகளை பார்த்து, அம்மா, நான் என்ன செய்வது? இறைவனின் திருவுளம் அல்லவா இவ்விதம் இருக்கிறது? அதற்கு தலை சாய்ப்பது தானே நம்முடைய கடமை என்று துக்கம் தோய்ந்த குரலில் கூறினார். இதை கேட்டதும் அப்பெண்கள் அனைவரும் முன்னை விட உரத்த குரலில் அழத் தொடங்கிவிட்டார்கள். யாது செய்வதென அக்கிழவருக்கு விளங்கவில்லை. எனினும் சூளுரைக்கு மாறு செய்யக்கூடாது என்னும் எண்ணத்துடன் தம் அருமந்த மைந்தன் அப்துல்லாவை பலிபீடத்தை நோக்கி அழைத்து சென்றார் அவர். அப்பொழுது பெண்கள் எழுப்பிய ஒப்பாரி அந்த கடவுள் ஆலயத்தையே அதிர செய்தது. இதன்பின் அப்துல்லாவை பலி கொடுப்பதா வேண்டாமா என்பது பற்றி அங்கு குழுமி நின்றோரிடையே நீண்ட வாக்குவாதங்கள் நிகழ்ந்தன. அதன்பின் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தனர். இதற்கு முடிவு எடுக்கும் பொறுப்பை பூசாரியாரிடமே விட்டு விடுவது, அவருடைய தீர்ப்புப்படி செயலாற்றுவது என்று அவர்கள் தீர்மானித்தனர். அங்கு நிகழும் கண்ணராவி காட்சியை கண்டு பூசாரியாரின் மனமும் பெரிதும் இளகியிருந்தது. எனவே அவர் அப்துல்லாவுக்கு பகரமாக பத்து ஒட்டகங்களை பலியிடுவோம் என்று தீர்ப்பு கூறினார். எனினும் அவருடைய தீர்ப்பு எவ்வளவு தூரம் இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்றது என்னும் ஐயம் அக்கிழவருக்கு ஏற்பட்டது. எனவே அப்துல்லாவின் பெயரை ஒரு சீட்டிலும் பத்து ஒட்டகங்கள் என்று மறு சீட்டிலும் எழுதி குலுக்கி அதனை கண்களை மூடிக்கொண்டு எடுக்குமாறு மறுபடியும் பூசாரியாரிடம் கூறினார் அவர். பூசாரியாரும் அவ்விதமே செய்தார். சீட்டை பிரித்து பார்த்ததும் ஒவ்வொருவரும் ஒருவர் முகத்தை மற்றவர் பார்த்து கண்ணால் பேசிக்கொண்டார்கள். ஏன் மறுபடியும் அந்த சீட்டில் அப்துல்லாவின் பெயர்தான் பொறிக்கப்பட்டிருந்தது. அதன் பின் இருபது ஒட்டகங்கள் என்று ஆரம்பித்து ஒட்டகங்களின் எண்ணிக்கையை பத்து பத்தாக கூட்டி எழுதி சீட்டு குலுக்கி எடுக்கச் செய்தார். எப்படியாயினும் பெற்றவர் அவரல்லவா? தம் கண்ணின் மணியான மகனின் உயிரை காப்பாற்றுவதில் அவர் தம் சொத்து முழுவதையும் இழக்க முன்வந்ததில் வியப்பில்லை. இறுதியாக நூறு ஒட்டகங்கள் என்று ஒரு சீட்டிலும் அப்துல்லா என்று மற்றொரு சீட்டிலும் எழுதி குலுக்கி எடுக்கப்பட்டது. என்ன வியப்பு! சீட்டை பிரித்து பார்க்கும் பொழுது அப்துல்லா என்பதற்கு பதிலாக நூறு ஒட்டகங்கள் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. இதை கண்டதும் அங்கு குழுமியிருந்த ஒவ்வொருவரின் உள்ளத்தில் இருந்தும் ஆறுதல் பெருமூச்சு வெளிவந்தது. அவர்களின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் குளிர்ந்தது. எல்லா புகழும் இறைவனுக்கே என்னும் மொழிகள் அவர்களுடைய வாயிலிருந்தும் வெளிவந்தன. அக்கணத்திலேயே நூறு ஒட்டகங்கள் அவ்விடத்தில் பலி கொடுக்கப்பட்டன. அப்துல்லா உயிர் தப்பினார். அப்துல்லா அழகிய இளைஞர். வயது ஆக ஆக அவரது அழகும் அதிகரித்து வந்தது. அவருக்கு இருபத்தி நான்கு வயதான பொழுது அவருக்கு மணமுடித்து மகிழ எண்ணினார் தந்தை. தாம் உயிரோடு இருக்கும் பொழுதே தம் அருமை மகன் அப்துல்லாவை மணக்கோலத்தில் காண அவரது மனம் பெரிதும் விழைந்தது. எனவே அவருடைய கால்கள் அவரை உகைப் என்பவரின் வீட்டை நோக்கி இழுத்து சென்றன. இந்த உகைப் என்பவர் யார்? யத்ரிப் நகரில் ஜொஹ்ரா என்னும் உயரிய குடும்பத்தார் மிகவும் செல்வாக்குடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் தலைவராக வஹ்ப் பின் அப்து முனாப் என்பவர் இருந்து வந்தனர். அவரின் தம்பிதாம் இந்த உகைப் என்பவர். உகைப்பின் அண்ணன் மகள் கற்பெல்லாம் திரண்டுரு கொண்ட கன்னிகை ஆமினா தம் சிறிய தந்தையின் வீட்டிற்கு வந்து சில நாட்கள் தங்கியிருக்கின்றார் என்று கேள்விப்பட்டே கிழவர் அப்துல் முத்தலிப் அங்கு விரைந்து சென்றார். உகைப்பை சந்தித்து தம் அருமை மகன் அப்துல்லாவுக்கு ஆமினாவை மணமுடித்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்.
இஸ்மாயில் என்னும் தீர்க்கதரிசியின் குலத்தில் உதித்து கஃபாவென்னும் கடவுளாலயத்தின் பாதுகாவலர்களுள் ஒருவரான அவருடைய குடும்பத்துடன் திருமணத் தொடர்பு கொள்ள உகைப் சிறிதேனும் தயங்கவில்லை. அவருடைய முகம் புன்முறுவல் பூத்து மலர்ந்தது. இணக்கம் தெரிவிக்கும் முறையில் அவரது தலை அசைத்தது. திருமணத்திற்கான அலுவல்கள் மடமடவென்று செய்யப்பட்டன. திருமணமும் சிறப்பாக நடந்தேறியது. தம் அருமை மைந்தன் அப்துல்லாவின் திருமணத்தின் போதே எழுபது வயது நிரம்ப பெற்றிருந்த அந்த முழு கிழவரும் உகைப்பின் மகளாகிய ஹாலா என்னும் மங்கையை மணந்து கொண்டார். அப்துல்லா உகைப்பின் இல்லத்தில் மூன்று நாட்கள் தங்கியிருந்தார். அதன்பின் தம் அருமை மனைவி ஆமினாவை தம் வீட்டிற்கு அழைத்து வந்து இன்பகரமாக இல்வாழ்க்கை நடத்தி வந்தார். ஓராண்டு உருண்டோடியது. ஒரு நாள் காலை மக்காவின் மீது யானைப்படை ஒன்று படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. நடுவிலே வரும் யானை ஒன்றின் மீது அபிசீனிய நாட்டு மன்னனின் யமன் மாநில அதிபதி அப்ரஹா ஒய்யாரமாக வீற்றிருக்கின்றான். அவன் இவ்வாறு மக்காவின் மீது படையெடுக்க காரணம் என்ன? அங்குள்ள கஃபாவென்னும் கடவுளாலயத்தை அழித்தொழித்திட வேண்டும் என்ற கெடுவெண்ணந்தான். கஃபாவில் ஆண்டுக்கொரு முறை அரபு நாட்டு மக்கள் அனைவரும் ஒருங்கூடி வணக்கம் செலுத்தும் வழக்கமானது தொன்று தொட்டு இருந்து வந்தது. ஏக இறைவனை வணங்கும் முதல் ஆலயம் உலகில் எழுப்பப்பட்டதென்றால் அது மக்காவில்தான். அதுவே உலகில் தோன்றிய முதல் நகரமாகவும் இருந்தது. எனவேதான் அது நகரங்களின் தாய் என்று அழைக்கப்பட்டு வந்தது. இவ்வித பழம்பெருமை மிகுந்த அந்த கஃபாவை பொறாமை கண்களுடன் நோக்கினான் அப்ரஹா. அங்கு மக்கள் நாலா பக்கங்களிலிருந்தும் வந்து குவிந்து அந்நகரில் தொழிலை வளப்படுத்தி அதனை செல்வம் கொழிக்கும் பொன்னகராகவும் தனி சிறப்புறும் நன்னகரமாகவும் செய்வதைக் கண்டு அவனுடைய பொறாமை உள்ளம் வெதும்பியது. எனவே மக்காவிற்கு பிரவாகமாக பாய்ந்தோடும் மக்களை மட்டுமல்லாது அங்கு பாய்ந்தோடும் பொன்னாற்றையும் அணை கட்டி தன்னாட்டிற்கு திருப்பிவிட்டு அதனை வளப்படுத்த எண்ணினான் அவன். அந்நோக்கத்துடன் அவன் எழுப்பிய அணைக்கட்டு என்னவென்றால், தன் நாட்டின் தலைநகராகிய சன்னா என்னும் ஊரில் எழுப்பிய மாபெரும் மாதா கோவில்தான். அத்துடன் அவன் நின்றானில்லை. அரபிய மக்கள் அனைவரும் இனி ஆண்டுதோறும் கஃபாவிற்கு செல்லாது சன்ஆவில் உள்ள மாதா கோவிலுக்கே வந்து வழிபாடு நிகழ்த்த வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். அவனுடைய முயற்சி ஒன்றும் பலிக்கவில்லை. அரபிகள் அவனுடைய கட்டளையையோ அவன் எழுப்பிய மாதா கோவிலையோ சிறிதேனும் பொருட்படுத்தவில்லை. அதை கண்டு பெரிதும் சினமுற்ற அப்ரஹா கஃபா இருக்கும் வரையில் சன்ஆவில் உள்ள மாதா கோவிலுக்கு யாரும் வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து கஃபாவை அழித்து தரைமட்டமாக்கிவிட வேண்டும் என்னும் நோக்கம் கொண்டு யானைப்படையுடன் மக்காவின் மீது படையெடுத்தான். அவன் நூற்றுக்கணக்கான யானைகளுடன் படையெடுத்து வருவதை கண்டதும் மக்காவில் உள்ள குறைஷிகளுக்கு ஏற்பட்ட கொலை நடுக்கத்திற்கு அளவில்லை. தங்களின் பொருள்களை எல்லாம் அப்படி அப்படியே போட்டுவிட்டு தங்களின் மனைவி மக்களை அழைத்து கொண்டு அருகில் இருந்த குன்றில் அடைக்கலம் புகுந்தார்கள் அவர்கள். அப்துல் முத்தலிப்பும் அவ்வாறே தம் குடும்பத்தினருடன் அந்த குன்றை நோக்கி விரைந்தோடினார். ஆனால் அவர் மக்காவை காலி செய்துவிட்டு கிளம்பும் முன் கஃபாவை மூடியிருந்த திரையை பிடித்து கொண்டு, இறைவனே, இது உன்னுடைய வீடாகும், இதனை பாதுகாக்க இயலாதவர்களாய் நாங்கள் உள்ளோம், ஆதலின் நீயே உன்னுடைய வீட்டை பார்த்து கொள் என்று கண்ணீர் ததும்ப இறைஞ்சினார். அவரால் அதற்கு மேல் யாதொன்றும் செய்ய இயலவில்லை. மக்காவின் மீது படையெடுத்து வந்த அப்ரஹா உடனே தாக்குதலை தொடங்காது மக்காவில் இருந்து சிறிது தூரத்தில் உள்ள ஓரிடத்தில் பாசறை அமைத்து தான் படையெடுத்து வந்த நோக்கம் பற்றி மக்கா குறைஷிகளுக்கு செய்தி அனுப்பினான். இதற்கிடையில் அப்துல் முத்தலிப்பின் சில ஒட்டகங்களை அப்ரஹாவின் படைவீரர்கள் கைப்பற்றிக் கொண்டனர். எனவே அவற்றை மீட்பதற்காக குன்றிலிருந்து கீழே இறங்கி அப்ரஹாவின் பாசறையை நோக்கி நடந்து வந்தார் அப்துல் முத்தலிப்பு. அவரை கண்டதும் தன்னிடம் கஃபாவென்னும் கடவுள் ஆலயத்திற்கு பங்கம் ஏற்படா வண்ணம் மன்றாடவே அவர் வருகிறார் என்று எண்ணிக்கொண்டான் அப்ரஹா. எனவே மமதையுடன், எதற்காக வந்தீர் என்று அம்முது கிழவரை அதட்டினான் அவன். ஆனால் அவரோ, என் ஒட்டகங்களை மீட்டுச் செல்ல வந்திருக்கிறேன் என்று கூறியதும் அவனுக்கு ஏற்பட்ட வியப்பிற்கும் ஏமாற்றத்திற்கும் அளவில்லை. உமக்கு உம்முடைய ஒட்டகங்களை பற்றியல்லவா கவலையாக இருக்கிறது? நான் கஃபாவை அழித்தொழிக்கும் நோக்கத்துடன் படையெடுத்து வந்துள்ளேன், அதை பற்றி நீர் கவலைப்படுவதாக காணோமே என்றான் அப்ரஹா. அதற்கு அப்துல் முத்தலிப்பு அமைதியான முறையில், நான் ஒட்டகங்களின் எசமானாயுள்ளேன், எனவே அவற்றை பற்றி நான் கவலைப்படுகிறேன். கஃபாவின் எசமான் வேறொருவன், அவன் அதை காத்து கொள்வான் என்று கூறினார். அப்துல் முத்தலிப்பின் இந்த மறுமொழி அப்ரஹாவுக்கு வெந்த புண்ணில் வேல் நுழைந்ததொப்ப இருந்தது. அவனுக்கு ஏற்பட்ட வெஞ்சினத்திற்கு அளவில்லை. அடுத்த கணமே, மக்காவின் மீது படையெடுத்து கஃபாவை அழித்தொழியுங்கள் என்னும் உத்தரவு அவனுடைய வாயிலிருந்து அனலை கக்கிக் கொண்டு வெளிவந்தது. அவ்வளவுதான். யானைகள் பிளிறிக் கொண்டு முன்னால் பாய்ந்தன.
அவை துதிக்கையை நீட்டிக்கொண்டு மக்களை நோக்கி பாய்ந்து வருவதை மக்கா குறைஷிகள் குன்றுகளின் உச்சியில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். கஃபாவின் எசமான் கஃபாவை காப்பாற்றுவானா மாட்டானா என்னும் ஒரு சிறு ஐயம் அவர்களின் மனத்திலே தோன்றியது. அவ்வளவுதான். எங்கிருந்தோ பறவை கூட்டம் ஒன்று வந்து தங்கள் அலகுகளிலும் கால்களிலும் இடுக்கி கொணர்ந்த சிறு சிறு கற்களை அப்ரஹாவின் சேனையின் மீது வீசி எறிந்தன. அந்த கற்கள் பட்டதும் யானைகளும் மனிதர்களும் சுருண்டு சுருண்டு விழுந்தனர். அவை வீரர்களின் இரும்பு மேலங்கிகளையும் துளைத்து கொண்டு அவர்களின் உடலை தாக்கி சொல்ல முடியா வருத்தத்தை உண்டு பண்ணின. பற்றாக்குறைக்கு மழையும் சோனா மாரியாக பெய்து பெருவெள்ளம் ஏற்பட்டு எல்லோரும் மாண்டனர். ஒருவரும் உயிர் தப்பவில்லை. இவ்வாறு கஃபாவின் எசமான் கஃபாவை காப்பாற்றி விட்டான். இதை கண்டதும் குறைஷிகளுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி எல்லையை கடந்தது.
தொலைந்தான் அப்ரஹா,
தொலைந்தான் அப்ரஹா, இனி
தொலைந்தான் அப்ரஹா, இனி நமக்கு
இனி நமக்கு தொல்லை இல்லை.
நமக்கு தொல்லை இல்லை என்று அவர்கள் பெரிதும் மன ஆறுதல் பெற்றார்கள்.
தொல்லை இல்லை.
எனவே ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் தொழில்களை கவனிக்கத் தொடங்கிவிட்டனர். வாணிப போக்குவரத்துகளால் மக்காவில் பணப்புழக்கமும் மக்களின் நடமாட்டமும் அதிகமாகின. ஒரு பக்கத்தில் வாணிப கூட்டத்தினர் அங்கு வந்து குழுமிய வண்ணம் இருந்தனர். மற்றொரு பக்கத்தில் வணிக கூட்டத்தினர் வாணிபத்தின் பொருட்டு வேற்று நாடுகளுக்கு தம் நாட்டுப் பொருள்களை ஏற்றிக்கொண்டு சென்ற வண்ணம் இருந்தனர். அதோ சிரியாவுக்கு புறப்பட்ட ஒரு வாணிப கூட்டம் தயாராகிக் கொண்டிருக்கிறதே. ஓர் ஒட்டகத்தின் மீது அழகிய இளைஞர் ஒருவர் அமர்ந்திருக்கின்றாரே, அவர் யார் என்று பார்த்து வருவோம். அவர் வேறு யாரும் இல்லை, சென்ற ஆண்டு பலிபீடத்தில் இருந்து உயிர் மீட்கப் பெற்ற அப்துல்லா தாம். அவர் சிரியாவிற்கு வாணிபம் செய்ய கிளம்பிவிட்டாரா? ஆம். சில மாதங்கள் பறந்து சென்றன. ஒரு நாள் ஒருவன் வந்து அப்துல் முத்தலிப்பிடம் ஏதோ கூறினான். அதை கேட்டதும் முத்தலிப்பின் முகம் வாடியது, நெஞ்சம் பதைபதைத்தது. ஹாரித் என்று தம் முதல் மகனை அழைத்தார் அந்த முதுக்கிழவர். ஹாரித், இப்பொழுதே நீ யத்ரிபுக்கு புறப்பட வேண்டும். உன் தம்பி அப்துல்லா சிரியாவில் இருந்து திரும்பும் வழியில் யத்ரிபில் உள்ள தம் மைத்துனர் வீட்டில் நோயுற்று கிடக்கிறாராம். போய் அவரை இங்கு கொண்டு வா என்று நா தழுதழுக்க கூறினார். அக்கணத்திலேயே ஹாரித் யத்ரிபுக்கு விரைந்து சென்றார். ஆனால் என் செய்தும் என்ன பயன்? இறைவன் விதித்த விதி வேறு விதமாக இருந்தது. அப்துல்லாவை மக்காவிற்கு கொண்டு வருவதற்கு பதிலாக அப்துல்லா யத்ரிபிலேயே இறந்து நல்லடக்கம் செய்யப்பட்டார் என்ற செய்தியை தான் ஹாரித்தால் மக்காவிற்கு கொண்டு வர இயன்றது. இதை கேட்டதும் தந்தையின் கண்களில் இருந்து நீர் தாரை தாரையாக வழிந்தோடியது. ஆமினா இடியேறுண்ட நாகம் போல் ஆயினார்.
அன்பார்ந்த மெய்யன்பர்களே, கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக தமிழ் திரைப்படத் துறையில் நடிகனாகவும் பின்னணி குரல் கலைஞனாகவும் செவ்வனே பணி செய்து வரும் நான் தற்போது யூடியூபில் MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சேனலின் மூலம் எனது இந்த தெய்வீக இறைப்பணி மென்மேலும் எவ்வித தங்குதடையுமின்றி சிறப்பாக தொடர தங்களின் பங்களிப்பும் இடம்பெற விரும்புபவர்கள் தயவு கூர்ந்து எனது இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து ஆறு நான்கு ஆறு. நன்றி. எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு திருமதி சண்முக பிரியா. இயக்கம் ராஜ இந்திர பிரவீன்.